இதா இருக்குல்ல, இதுதான் வக்ஃபு சொத்து என்பது. அப்படி 1869இல் பதிவு செய்யப்பட்டது. இது ஆங்கிலேயர்களால் பதிவு செய்யப்பட்டது. 1867ல ஆங்கிலேயர்களால் வக்ஃபு சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டது. இந்த பதிவின் அடிப்படையில சுதந்திரம் கிடைத்த பிறகு 1955ல இப்படிப்பட்ட ப்ரொஃபமர் ரெடி பண்றாங்க. இது யார் ரெடி பண்றது? நம்மளுடைய அரசு ரெடி பண்ணுது. எதை பார்த்து? இந்த காப்பியை பார்த்து வக்ஃபு சொத்துக்கள் இப்படி வந்து சட்ட பிரகாரம் பதிவு செய்யப்படுகிறது. இந்த பதிவு செய்யப்பட்ட சொத்து தான் வக்ஃபு சொத்துக்கள். இந்த வக்ஃபு சொத்துமே இந்த இருக்குது. இதுல 100 பத்திரங்கள் இருக்குது. இதுல 1 2 இல்ல 100. ஒவ்வொன்னுலையும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 10 acre, 15 acre, 20 acre, 8 acre, 1 acre, 35 cent என்று இதில் பதிவு. இது எப்போ? 1955இல் சுதந்திரம் கிடைத்த பிறகு இது பதிவு செய்யப்படுகிறது. இந்த புரஃபமர் பதிவு செய்யப்பட்டதை ஒவ்வொரு தனித்தனி இதாக இந்த எழுதியிருக்காங்க. தனித்தனியாக எங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது தனித்தனியாக ஏக்கர் கணக்கு, இந்த ஏக்கரையும் போட்டு அந்த நம்பர் இருக்குல்ல, பத்திரத்தை பதிவு நம்பரையும் போட்டு இதுக்கும் இருக்குது. இது 100 பத்திரத்தை நான் வைத்திருக்கிறேன். இப்படி ஒரே சொத்து தென்காசியில் சையது சுலைமான் குருக்கள் பள்ளிவாசலுக்கு இது மாதிரி 300 பத்திரங்கள் இருக்கின்றன. 1000 ஏக்கருக்கு அரைக்கால் கம்மியாக இருக்கிறது. இது பாத்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் தாலுகா வாரியாக வக்ஃபு சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கிறது என்பதை பற்றிய தெளிவான ஆவணம். இது எப்போ உள்ளது? இதுவும் 1955-லேயே பதிவு செய்யப்பட்டது இது. இப்போ நீங்க இதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா
திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் எத்தனை ஏக்கர்?
திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் 111, அதாவது திருநெல்வேலி தாலுகாவில் 111 வக்ஃபு சொத்துக்கள் இருக்கிறது. அதற்கான
15,000 ஏக்கர், 15,000 ஏக்கர்.
15,000 ஏக்கர் இருக்கிறது. அதற்கான ஆவணங்கள் கவர்மெண்டே வைத்திருக்கிறது. இதெல்லாம் எங்களுக்குள்ளது இல்ல, நாங்க எழுதியது அல்ல. இது எல்லாமே அரசிடம் இருக்கிறது.
அரசிடம் இருக்கிறத தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். இப்ப இதை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, எங்களுக்கென்று ஆணையர் நியமிக்கப்பட்டு, வக்ஃபு வாரியத்திற்கென்று ஆணையர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வக்ஃபு வாரியத்திற்கு என்று வக்ஃபு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது சீராக முறையாக நடந்து கொண்டு வருகிறது. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ அந்த ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருந்து எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்று நாங்க கோரிக்கை வைக்கிறோம். உதாரணத்திற்கு அங்க இருக்கிறார் அத்தேஷ், அவருடைய பாட்டனார் முப்பாட்டனார் காலத்தில் உள்ள சொத்தை மீட்ட கோரி இங்க மனு கொடுக்கிறார். அதுக்கு அடுத்ததாக நிக்கிறாங்க, அதுக்கு அடுத்ததாக நிக்கிறாங்க, அதுக்கு அடுத்து இது எல்லாமே அந்த உரிமைப்பட்டவர்கள், வக்ஃபு சொத்தினுடைய உரிமைப்பட்டவர்கள். இப்ப இங்க இருக்கிற வக்ஃபு சொத்தினுடைய உரிமைப்பட்டவர்கள். இப்ப இவங்க நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எங்கள் சொத்தை, ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய சொத்தை நீங்கள் எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்று கேட்கிறோம். உதாரணத்திற்கு இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறது. அது இன்னைக்கு பல கோடி ரூபாய் சொத்தை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ நாங்க ஆசைப்படுறோம்ல, இது மாதிரி மீட்டுகிற போது எங்கள் சொத்தையும் மீட்டு தாருங்கள் என்று கேட்கிற போது இந்த அரசு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, இந்த பொறுப்பை, எந்த பொறுப்பை மீட்டு தாருங்கன்னு கேட்கிறோம்ல, அந்த பொறுப்பை இந்த கலெக்டருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. கலெக்டரை 1995 சட்ட புத்தகம் இது, இது அரசு இயற்றிய சட்ட வக்ஃபு சட்ட புத்தகம் இது. இந்த சட்ட புத்தகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு வக்ஃபு ஆக்கிரமிப்பில் இருந்தது என்றால் அந்த ஆக்கிரமிப்பு இன்னதுதான் என்ற ஆதாரத்தோடு பொதுத்துறை நிர்வாகிகளிடம், அதாவது கலெக்டரிடமோ ஒரு கோட்டாட்சியரிடமோ வருவாய் கொண்டு கொடுத்தீர்கள் என்றால் குறிப்பிட்ட காலத்திற்குள் அவர்கள் மீட்டு தராவிட்டால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவர்களிடம் 15,000 ரூபாய் அபதாரம் பெற்று தர முடியும் என்கிற அளவிற்கு சட்டம் இருக்கிறது. ஆனால் இப்பொழுது புதியாக ஒன்றிய அரசு கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், அந்த பொறுப்பை எது வக்ஃபு சொத்து என்பது நிர்ணயம் செய்கிற பொறுப்பையே கலெக்டரிடம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த கலெக்டரிடம் கொடுத்தால் இவர் யார்? ஆட்சித்தலைவர் யார்? அரசு என்ன சொல்லுகிறதோ அதை செய்யக்கூடிய ஒரு வேலையாளர், ஒரு வேலை செய்யக்கூடியவர். இவர் நியாயமாக நடப்பாரா, அரசுக்கு ஆதரவாக நடப்பாரா? அப்படியானால் எங்க சொத்தை பிடுங்கி கொடுப்பதற்கான வேலையை இந்த மத்திய அரசு செய்கிறது. ஆகவே நாங்கள் இஸ்லாத்தை மதிக்கின்றோம். இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டம் என்பது எங்களுக்கு உயிரிலும் மேலானது. வக்ஃபு சொத்தின் மீது கை வைப்பதை சாதாரணமாக இஸ்லாமியர்கள் விட்டுவிட மாட்டோம். இதெல்லாம் விட எந்த சொத்தையும் அதே மாதிரி குறிப்பிட்டு வக்ஃபு சொத்துக்கள் என்று அல்ல, வக்ஃபு சொத்துக்கள் என்று எத்தனை சொத்துக்கள் இருக்கிறதோ அத்தனை சொத்துக்களையும் மீட்டெடுப்பதற்காக முழு உரிமையோடு.